நிறைய காலங்களுக்கு முன்னால் வானுலகத்தில் மகாவிஷ்ணு ஒரு ஞான குடத்தை உருவாக்கினார். அதை மனிதர்களுக்கு தந்து அவர்கள் அன்போடு, அமைதியோடு, அறிவோடு வாழ வேண்டுமென்று ஆசைப்பட்டார். ஆனால் Asura Rakthava என்ற பேராசைக்காரன் ஒரு முனிவராக வேஷம் போட்டுக்கொண்டு அந்த குடத்தை திருடினான். அவன் அந்த அனைத்து ஞானத்தையும் தனக்கே வைத்துக்கொண்டு உலகம் முழுவதையும் ஆட்சி செய்ய விரும்பினான். அசுரன் அந்த குடத்தை திறக்க முயற்சிக்கும் வேளையில் விநாயகர் தனது எலி வாகனத்தில் தோன்றினார். தனது புத்திசாலித்தனத்தால் விநாயகர் அசுரனுக்கு புதிர்கள் கேட்டு அவனை தவறாக கவனம் செலுத்த வைத்தார். அசுரன் பதில் காண போராடிக் கொண்டிருக்கும் வேளையில் விநாயகர் ஜோசமாக அந்த குடத்தை எடுத்துக்கொண்டு அதன் உள்ளே இருந்த ஞானத் துளிகளை பூமியெங்கும் பரப்பினார். அதனால்தான் இன்று ஒவ்வொரு மனிதனும் சிறிதளவு ஞானத்துடன் இருக்கிறான். ஆனால் யாருக்கும் முழுமையான ஞானம் கிடையாது. மீதமுள்ள ஞானம் இன்னும் விநாயகருடன் பாதுகாப்பாக இருக்கிறது.